சி. மகேந்திரன் அவர்கள் எழுதிய ஒரு வண்ணத்து பூச்சியின் மரண சாசனம் என்கிற புத்தகத்தை படித்தபோது இந்த உலகத்தில் தோன்றிய தோற்றம் குறித்தும் உலகம் உருவான விதம் குறித்தும் இருந்த ஒரு கற்பிதத்தை நம்ம ஊர்க்காரரால் மாற்றி அமைக்க முடியும், நம் கண்முன்னே வாழ்கிற ஒரு தோழரால் மாற்றி அமைக்க முடியும் என்றால் தோழர் சி. மகேந்திரனுடைய ஒரு வண்ணத்து பூச்சியின் மரணசாசனம் என்கிற நூல் மாற்றி அமைத்தது. அந்த நூலில் தமிழர்களுடைய நீண்ட நெடிய பண்பாட்டை கொண்ட தாமிரபரணி என்கிற அந்த நதியை பற்றி எழுதுகிற போது எழுதுவார், தாமிரபரணி என்கிற ஆற்றுக்குள் ஓடி வருகிற நீர் பொதிகை மலை உருகி ஓடி வருகிற ஆர் என்று சொல்லிவிட்டு, இந்த பொதிகை மலை நீர் வருவதற்கு எங்கள் தமிழிசையின் தவம் என்ன செய்தது தெரியுமா என்று எழுதுவார். தமிழர்களுடைய தொன்ம அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற 10 தலை கொண்ட ராவணன் அகங்காரத்தில் உலகையெல்லாம் வென்றுவிட்டு பொதிகை மலைக்கு வருகிறான். பொதிகை மலை இந்த குள்ளம் உருவம் கொண்ட அகத்தியனை பார்த்து அகங்காரத்தோடு சிரிக்கிறான். எல்லோரும் போரிட்டு வென்ற ராவணன் கிழவன் குள்ளக்காரனை பார்த்து, உன்னோடு போரிட முடியாது, நான் யாழை மீட்டுகிறேன், வா போட்டிக்கென்கிறான். யாழ் கூட வேண்டாம், நான் பாடுகிறேன் வா என்று சொன்னார். தமிழிசையால் ராவணன் பாடுகிறான். தமிழிசையால் ராவணன் பாடுகிறான். பொதிகை மலைக்கு கீழே நின்ற மேகங்களெல்லாம் அப்படியே வீசிய காற்று திசையொன்றும் வீசிய காற்று திசையெங்கும் பறக்காது அப்படி நிலைத்து நிற்கிறது. அகங்காரத்தில் சிரிக்கிறான் ராவணன். உடனே அகங்காரம் இல்லாத அந்த குள்ளை மனிதன் அகத்தியன் யாழிசைங்கிற தமிழிசை எடுத்து மேற்கிறார். யாழிசைங்கிற தமிழிசை எடுத்து மேற்கிறார். மேகம் உருகி நீராய் வந்தது. அதுதான் பொதிகை மலை சாரலாய் ஓடிய குற்றாலம் நதி என்கிற அந்த நீர் வீழ்ச்சி தான் தாமிரபரணிக்கு உள்ளே வந்ததென்று பெரும் மரியாதைக்குரிய தோழர் தமிழ் இலக்கியத்தோடு தாமிரபரணி அழிந்த வரலாறையும் பதிவித்து சொன்னார். அதுபோல்தான் இந்த கூட்ட அமர்வில் பெரும் மரியாதைக்குரிய முனைவர் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் நல்லசிவம் அவர்கள் பேசுகிற போது, ஒரு இசைக்கு வாய்க்கிற வாய்ப்பு சாதாரண மனிதரையும் நம்முடைய தாலாட்டு, தாய்மடியில் இருந்த அந்த தாலாட்டு அசைந்து தூங்க வைத்துவிடும். எந்த உயரத்தில் பறந்தாலும் ஏதோ ஒரு ஓரத்தில் கேட்கிற பாட்டியின் தாலாட்டு நம்மை நிறுத்தும் என்பதை போல் பெரும் மரியாதைக்குரிய பேராசிரியர் நல்லசிவம் அவர்களுடைய அந்த உரை மிக அற்புதமாக அளப்பரியது. யாழ் இசை முன்பு, தமிழ் இசை முன்பு உறுதியாக இயல் தமிழ், நாடகத்தமிழ் தோற்றுதான் போகும், போக வேண்டும் என்பது என்னுடைய நிலைப்பாடும் கூட. அதனால்தான் எத்தனையோ மேடை பேச்சுகள் இருந்தாலும் இசைக்கு இருக்கிற வாய்ப்பை யாரும் விட்டதில்லை. அதனால்தான் நம் தமிழ்தாய்க்கு வாழ்த்துப்பா எழுதிய முத்தமிழறிஞர் கலைஞர் இசை சக்கரவர்த்தியை உட்கார வைத்து மாலை அணித்தார் என்றால் அது தாய்க்கு இடுகிற மரியாதை, தமிழுக்கு இடுகிற மரியாதை, தமிழ் இசைக்கிட்ட மரியாதை. இந்த அமர்வை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு தன்னம்பிக்கை கொள் என்கிற தலைப்பு. நான் அறவே தன்னம்பிக்கை பேச்சுகளை வெறுக்கிற ஒரு அரசியல் பேச்சாளர். நான் போகிற இடம் முழுக்க பேசுவதுண்டு. தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் மனித மூளைக்குள் என்று ஒரு கதையை சொல்லிக்கொண்டு எப்போதுமே பேசுவார்கள். இது எப்படி சாத்தியப்படும் என்கிற கேள்வியை உரக்க கேட்கிற ஒரு ஆள். ஒரு கதையை எனக்கு இருக்கிற இசையில், எனக்கு இருக்கிற வாய்ப்பில் எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். அது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்துமா என்கிற நம்பிக்கை கூட எனக்கு இல்லை. ஆனால் எனக்கு அன்பு நண்பர்கள் ஒருவேளை நான் அரசியல் கட்சியை சார்ந்திருப்போம் என்பதற்காக அவர்கள் பயந்து போய் அவர் அரசியலை பேசிவிடுவார், அது அரசியல் பேசினால் அது சரியாக இருக்காது இந்த மேடை, அதனால் உங்களுக்கு தன்னம்பிக்கை கோளுங்கிற தலைப்பை கொடுத்திருப்பார் என்று நம்புகிறேன். எனக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கிறது. முதல் முதலில் முகவை என்கிற இந்த துவாரம், முகத்துவாரம் மண்ணிலிருந்து வெளியேறிய போது, கோவை என்கிற அந்த மண்ணிற்கு போன போது கருப்பாக இருக்கிற நம்மை பார்த்து கொங்கு தமிழில் கேட்கிற ஊர் எந்த ஊர், ராமநாதபுரமா என்றால் அது தண்ணி இல்லாத காடுதானே. அந்த ஊரில் பிழைக்க முடியாத பல பேர் ராமநாதபுரத்துக்கும் திருப்பூரும் வேலைக்கு வருவார்கள் தானே என்கிற சொல் இன்னைக்கும் இருக்கிறது. இந்த ஊரில் ஒருவேளை அரசு வேலை கிடைத்தால், அரசாங்க வேலை கிடைத்தால் உட்கார்ந்து விடலாம் என்கிற நம்பிக்கையை தவிர மற்ற எல்லோரும் சொந்த ஊரில் பிழைக்க முடியாது என்று இன்றைக்கும் அந்நிய தேசங்களில் போய் நாம் நம்முடைய வீடுகளில் விளக்கேற்றுகிற நிலைதான் இருக்கிறது. தண்ணி இல்லாத காடு. இன்னும் சொல்லப்போனால் மீசையை முறுக்குகிற போது இந்த பக்கம் ஒரு வீச்சருவாளும் கற்கருவாளும் தான் இருக்கும். சாதி என்கிற ஒரு பெரிய இழுக்கு, திமிர் என்று சில பேர் சொல்வதை இழுக்கு என்று பார்த்து இந்த ஊரில் வாழ முடியுமா என்கிற நிலை என்றெல்லாம் பல பேர் பேசியிருக்கிற ஊர் இந்த ஊர். இந்த ஊருக்கும் தன்னம்பிக்கைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்பதை என்னுடைய அறிவுக்கு ஒத்ததை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். அன்பு கொண்ட நண்பர்களே, முகவை என்கிற இந்த ஊர், முகவை சங்கமம் என்று இந்த நிகழ்வை புத்தக கண்காட்சியை நடத்துகிற நண்பர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். முகத்துவாரம் அப்படி என்றால் நாகரிகத்தின் தொட்டில், வந்து கரை சேர்கிறவருக்கு கலங்கரை விளக்கம். இருக்கிற மனித நாகரிகங்களில் இந்திய நாகரிகம் இப்போது 3000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நாகரிகத்தை கொண்டிருக்கிறது என்று கீழடியை தோண்டுகிற போது நாவாய் நாவாய் நகர்ந்து வருகிறாய் என்று சிலப்பதிகாரத்தில் பாடப்பட்ட சிலம்பை சுமந்து நிற்கிற அழகை என்கிற ஊர், அழகன்குளம் என்கிற அந்த தாய் ஊர், வைகை போய் கரையில் கிடக்கிற அந்த முகத்துவாரம் என்கிற ஊர் நம்ம ஊர் தான் இருக்கிறது.
இந்த முகத்துவார அரசியலுக்கும் முகவைக்கும் என்ன சம்பந்தம்? இந்திய அரசியலில், தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய சமூகவியலில், தமிழ்நாட்டு சமூகவியலில், இந்திய பண்பாட்டு கூறுகளில், தமிழ்நாட்டு பண்பாட்டு கூறுகளில் இந்த முகவை என்கிற ஊர் ஏற்படுத்திய தாக்கம் போல் பெருமைக்கு சொல்லவில்லை, தமிழ்நாட்டில் எந்த ஊரும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. அந்த மனிதர்கள் தான் தண்ணி இல்லாத காட்டுக்குள் வாழ்கிறோமா என்கிற நிலையும், சாதி பேய் பிடித்து நாம் அலைகிறோமா என்கிற நிலையும் இருக்கிற போது, இல்லை இல்லை, மனித நாகரிகம் தோன்றியதில் மூத்த நாகரிகம் தமிழர் என்கிற அந்த நாகரிகமும் இந்த மொழியும் தோன்றுகிற போதே தோன்றி வளர்ந்த ஊர்களில் மிகச்சிறந்த ஊர் இந்த முகவை என்கிற ஊர். நாம் நம்பிக்கை கொள்வதற்காக நான் சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பெருமரியாதைக்குரிய நல்லசிவம் அவர்கள் பேசுகிற போது சொன்னார், ராமநாத சுவாமிகள் ராமேஸ்வரத்தில் வரலாற்றை சொல்கிற போது பாட்டி பர்வதவர்த்தியினுடைய சிலை கோயிலுக்குள் விழுந்ததென்று. பாட்டி பர்வதவர்த்தினியை ஆய்வு செய்கிற போது பாட்டி பர்வதவர்த்தினிக்கென்ற வரலாறு உண்டு. இப்போது அரசியல் சொல்லாடுகளில் திராவிடம் என்கிற சொல் எப்படி வந்தது, எதற்கு வந்தது என்கிற விவாதங்கள்லாம் நடக்கிறது. வரலாற்று ஆய்வாளர், மொழியியல் ஆய்வாளர் கால்டுவெல் அவர்கள் திராவிடம் என்கிற சொல் எங்கு வந்தது என்கிற ஆய்வு செய்கிறதற்கு முன்பு எல்லீசன் என்கிற எல்லீசன் துறை, எல்லீசன் பிரபு திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து விட்டு ஒரு தாயிலிடம் நோக்கி வருகிறான். நான் திராவிட மரபை ஆய்வு செய்ய போகிறேன் என்று வந்து சேர்ந்த இடம் இதோ ராமநாதபுரம் தான். அவர் கல்லறை தான் பக்கத்தில் இருக்கிற அன்னை மேரியம்மாவுடைய தேவாலயமாக இருக்கிற ரோமன் சர்ச் என்கிற இடத்தில் அவர் கல்லறை இன்றும் இருக்கிறது. அந்த மனிதன் எழுதுகிறான், மொழியியல் ஆய்வுக்கூறுகளை நான் திராவிட மொழி என்று நிரூபிப்பதற்கு ஒரு மண்ணுக்கு போய் சேர வேண்டும் என்று யோசித்தேன். அதுதான் முகவை என்கிற மண். அந்த மண்ணில் இருக்கிற ஆதி சொல்கள் இன்னும் திராவிட மொழியை, தமிழ் குடும்பத்தை உயர பிடித்திருக்கிறது. சம்மாட்டி என்கிற சொல் நமக்கு தெரியும். கரைகளில் மீன் விற்று கடலுக்குள் போய் வந்து ஒரு தொழில் நடத்துகிற இந்த சம்மாட்டி என்கிற வேர்ச்சொல்லை இந்த மண் நமக்கு கொடுத்தது. வெஞ்சனம் என்கிற சொல் ராமநாதபுரத்தை தவிர இந்த சொல் எங்கும் இருக்காது. வெஞ்சனம். கீதாரி என்கிற சொல் இந்த ஊரை தாண்டி எந்த ஊரும் இருக்காது. வலசை என்கிற சொல் உலகிற்கு கொடுத்த ஊர் இந்த ஊர். எப்படி கொடுத்தார்கள்? தஞ்சை தரணிக்கு வலசை பற்றி ஆடு மாடுகளை பற்றி போகிற ஒரு சமூகத்தில் வலசை என்கிற போது எப்படி பிடிக்க முடியும்னு கேட்டபோது வலசை போகிற பறவைகளை பார்க்கிறான். வலசை போகிற பறவைகள் இன்றும் உலகத்தில் எல்லா ஊர்களுக்கும் போகிறது. அப்படி வலசை போகிற பறவைகளில் பாதிக்கு மேற்பட்ட பறவை தண்ணி இல்லாத காடு, வெறும் கருவேலங்காடு என்று நாம் அழைக்கிற முகவைக்கும் இன்று வரை வந்து போகிறது. அந்த வலசை என்கிற வேர்ச்சொல்லை உலகிற்கு கொடுத்த தமிழ் சமூகத்தில் பிறந்த ஊர் இந்த ஊர். பர்வதவர்த்தி அம்மையார் திராவிட மொழி குறித்து நாம் பர்வதவர்த்தி அம்மையாருக்கும் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கும் அது என்ன திராவிடத்துக்கும் என்ன சம்பந்தம் என்றால், திராவிடம் என்கிற மொழி குடும்பம் திராவிடம் என்கிற சொல்லை சட்ட ரீதியாக ஆக்கியது இந்த மண் தான்.
பர்வதவர்த்தி அம்மாள் தன்னுடைய அரசன் தன்னுடைய கணவர் இறந்து போனவுடன் தன் சொத்தை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்கிற நிலை வருகிறது. சொத்தை யாருக்கு கொடுக்க வேண்டிய நிலை வருகிறது. பர்வதவர்த்தி அம்மாள் விதவை ஆகிறார். விதவையான பாட்டி தன் சொத்தை தன்னுடைய மருமகன் ரிஃபல் முத்துராமலிங்கத்துக்கு எழுதி வைக்கிறார். ரிஃபல் முத்துராமலிங்கத்துக்கு எழுதி வைத்தவுடன் மதுரை துறைமார், அன்றைய ஆங்கிலேய மதுரை துறைமார் பர்வதவர்த்தி அம்மாளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். உங்கள் சாம்ராஜ்யம் ராமநாதபுர சாம்ராஜ்யம் மன்னர் அவை கலைக்கப்படுகிறது என்று எழுதுகிறார். ஆண் வாரிசு இல்லாத பெண் வாரிசு ஆளுகிற மன்னர் அவை கலைக்கப்படுகிறது. உங்களுடைய பழக்க வழக்க சட்டத்தின்படி, இந்து மரபு சட்டத்தின்படி பெண்கள் ஆளக்கூடாது, அந்த அவையை நீங்க கலைக்க வேண்டும். அதோடு இல்லை, நீங்கள் சொத்துக்களை எழுதி வைத்த முத்துராமலிங்கம் அவர்களுக்கு சொத்து போய் சேராது, பெண்களுக்கு சொத்தை எழுதி வைக்கிற முறை இந்து சட்டத்தில் இல்லை என்று உத்தரவிடுகிறார். பாட்டி பர்வதவர்த்தி அம்மையாரின் சார்பாக மைனராக இருக்கக்கூடிய முத்துராமலிங்கம் சார்பாகவும் மதுரை இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு வழக்கு போகிறது. ஆங்கிலேயர்கள் சொல்கிறார்கள், பழக்க வழக்க சட்டத்தில் கஸ்டமரி லாவில் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள், அந்த பழக்க வழக்க சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்கள். உங்களின் இந்து மரபு பழக்க வழக்க சட்டத்தின்படி, ஹிந்து பில்லின்படி பெண்கள் சொத்தை எழுதி வைக்க முடியாது, பெண்களுக்கு வாரிசுரிமை கிடையாது, பெண்கள் அரசியாக முடியாது. எனவே உங்களுடைய ராமநாதபுரம் சமஸ்தானத்தை நாங்கள் கலைத்து விடுகிறோம், உங்கள் சொத்துக்களை அரசுடைமையாக்குறோம் என்று வாதம் வைக்கிறார்கள். அதை அன்றைய நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. உடனே அந்த வழக்கு அப்போது இருந்த உயர்நீதிமன்றத்துக்கு மேல்முறையீட்டுக்கு போகிறது. மேல்முறையீடும் அந்த வழக்கை வாதத்தை ஏற்றுக்கொண்டு ஆம், ராமநாதபுரம் சமஸ்தானம் கலைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிடுகிறது. ரிஃபல் முத்துராமலிங்கம் அவர் சிறியவராக இருந்து வளர்ந்து வருகிறார். ரிஃபல் முத்துராமலிங்கம் இந்தியாவிலிருந்து ஒரே ஒரு வழக்கு, முதல் முதலாக இந்தியாவிலிருந்து ஒரே வழக்கு பிரிவி கவுன்சில் என்று அழைக்கப்படுகிற லண்டன் மாநகரில் இருக்கக்கூடிய ஏகாதிபத்திய நாடுகளாக இங்கிலாந்துக்கு அடிமையாக இருந்த 132 நாடுகளும் ஏதாவது மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்றால் நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து பிரபுக்கள் சபையான பிரிவி கவுன்சிலுக்கு வர வேண்டும். இந்தியாவிலிருந்து முதல் வழக்கு ராமநாதபுரத்திலிருந்த ரிஃபல் முத்துராமலிங்கம் கொண்டு போய் சேர்க்கிறார் பிரிவி கவுன்சிலுக்கு. அங்கும் இந்த வாதம் வைக்கப்படுகிறது. அப்போது ரிஃபல் முத்துராமலிங்கம் ஒரு புது வாதத்தை வைக்கிறார். அவர் சொல்கிறார், பெண்களுக்கு சொத்தில்லை என்று இந்து சட்டம் சொல்லியிருக்கிறான். அது சைவமா வைணவமா வைதிகமா என்று எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுக்குள் ஒரு மரபு இருக்கிறது, தாய்மாமன் முறை என்கிற மரபு இருக்கிறது, தாய் வழிபாடு என்கிற மரபு இருக்கிறது. நடுகல்லில் தாயை வணங்குகிற, தாய்மாமனை வணங்குகிற, தாயை வணங்குகிற சமூகத்தில் பிறந்தவர்கள் நாங்கள். எங்கள் மொழிக்கு தாய்மொழி என்றுதான் பெயர், எங்களுடைய முறைக்கு தாய்மாமன் முறை என்று பெயர். எங்களுடைய மரபு தாய் வழி மரபு. நாங்கள் இந்து மரபின்படி வந்தவர்கள் அல்ல, அதற்கு மாறாக திராவிட மரபு எங்களோட மரபு இருக்கிறது என்று வாதம் செய்கிறார். முதல் முறையாக பிரிவி கவுன்சில் இந்தியாவிலிருந்து ஒரு வழக்குக்கு சட்ட ரீதியாக எது திராவிடம் என்ற விளக்கத்தை முதல் முறையாக அங்கீகரிக்கிறது. அதுவரை கால்டுவெல் பேசியது, அதுவரை எல்லிசன் பேசியதை சட்டப்படி நாங்கள் திராவிடர்கள் என்று இன்று மார்தட்டிக் கொள்வதற்கு நிரூபித்த மண் இந்த மண். இந்த மண்ணிலிருந்து தான் நாம் நிற்கிறோம். இந்த மண்ணிலிருந்து ஆய்வை தொடங்கிய பெருமரியாதைக்குரிய தேவநேய பாவாணர் அவருடைய பிறந்த நாள் இந்த நாள். தேவநேய பாவாணர் அவர்கள் திராவிட மரபு திராவிட தாய் என்கிற நூலை எழுதுகிறார். திராவிட மரபு திராவிட தாய் என்கிற நூலை எழுதி முடிக்கிற போது எனக்கு இந்த சட்ட அங்கீகாரத்தை கொடுத்த ராமநாதபுர சமஸ்தானத்துக்கு நன்றி என்று முடிக்கிறார். அப்படி சமஸ்தானத்தை பிறந்தவர்கள் நாம். நமக்கென்று பல பாரிய வரலாற்றை கொண்டது, சமூக நல்லிணக்கத்தின் ஊராக இருக்கிறது. நமக்கு முன்பு பேசிய ஐயா நல்லசிவம் அவர்கள் சொன்னது போல் நாகூர் கனிபா அவர்களை பாடல்களை பாடுகிற போதும், இங்க இருக்கக்கூடிய ஐயா அப்துல் கலாம் அவர்களை பெயரை சொல்கிற போதும் இந்த ஊருக்கென்று பெரிய மரபுண்டு. நான் போகிற இடம் முழுக்க சொல்லுவேன், நான் போகிற இடம் முழுக்க சொல்வதுண்டு. இன்றைக்கும் கோவில் வடிவத்தில் திராவிட கல்வெட்டு மரபு என்று சொல்கிற திராவிடத்தினுடைய கட்டடக்கலை மரபு என்று சொல்வதற்கு கோயில் வடிவத்தில் ஒரு மசூதி பள்ளிவாசல் இருக்கிறது என்றால் அது கீழக்கரையில் இருக்கிறது. இன்னைக்கும் கீழக்கரையில் இருக்கிறது. எனக்கு தெரிந்து நான் அரசியல் பேச விரும்பவில்லை, அரசியல் பேசுகிற மேடை இல்லை. நாம் சமூகத்தை நேசிக்கிறவர்கள். என்றாவது ஒரு நாள் கீழக்கரையில் இருந்தது கோயில்தானே என்று யாராவது கிளம்பினால் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இல்லை இல்லை, அது என் பாட்டன் கிழவன் சேதுபதியும் என் பாட்டன் சீதகாதிக்கு இருந்த மரபு என்பதை அதில் கோயில் இல்லை பள்ளிவாசல் தான் என்று உறக்கச் சொல்வதற்கு நாம் கை கொடுக்கப்பட வேண்டும். என்றால் காலம் எப்படி மாறும் என்று எனக்கு தெரியாது, காலம் எதை கை கொடுக்கும் என்று தெரியாது. யானஸ்தூபிகளும் எத்தனையோ இடங்களும் தோன்றுகிற போது கீழக்கரையை தோன்றினால் நாளைய வரலாறுக்கு சாட்சியாக நாம் தான் இருக்க வேண்டும். அது என்ன சாட்சி? அது என்ன சாட்சி? என் பாட்டன் கிழவன் சேதுபதிக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ன வருகிறது? அரசன் வரி போடுகிறார், மக்களிடம் வரி கேட்கிறார், மக்கள் கொடுக்கிறார்கள், மக்கள் கொடுத்து கொண்டே வருகிறார்கள், வரி கூடுகிறது. ஆனாலும் பத்தவில்லை, ஆனாலும் போதவில்லை. கொடுத்து கொடுத்து கிடந்த சீதகாதியிடம் கேட்கிறார். கொடைவள்ளல் சீதகாதியை அள்ளி கொடுக்குகிறார். சிவன் கோயிலை கட்டி முடிக்கிறார்கள். கட்டி முடித்துவிட்டு மீதி கல் இருக்கிறது, கட்டி முடித்துவிட்டு மீதி கல் இருக்கிறது. என்ன செய்யலாம் என்கிற போது கிழவன் சொல்லுகிறான், கிழவன் சேதுபதி நம் தாத்தான் சொல்லுகிறான், நாம் உனக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டலாமா என்று கேட்கிறார். அப்படி கட்டப்பட்டதுதான் அங்கிருக்கு கீழக்கரை பள்ளிவாசல். ராமநாதபுரத்தின் மத நல்லிணத்துக்கு சாட்சியாக அமைந்திருக்கிற பள்ளிவாசல். நமக்குள்ள பெரிய மரபுகள், மரபு முறைகள் இருந்தது. இந்த மரபு முறைகளை தொடர்ச்சியைத்தான் உலகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும். கரிசல் இலக்கியத்தின் தாயாக இருந்த விருதுநகர் மண் இலக்கியங்களிலே பெரிய இலக்கியம் என்று இன்று வரை போற்றப்படுகிற கரிசலுடைய இலக்கியமாக அந்த பக்கம் இருந்தது. மேலே செவ்வங்கை காடு என்று செவ்வேங்கைகள் உலாவிய காடு சிவகங்கை மண்ணுங்கிற அந்த மண், அந்த மண்ணிற்கு தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற இலக்கியத்தை நாம் கொடுத்தோம். உங்களுக்கு தெரியுமா? இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் இலக்கியத்திற்கான அந்த வலுவான ஆதாரமும் அந்த சொல்லுக்கான வலிமையும் உங்களுக்கு தெரியுமா? 1949ஆம் ஆண்டு இரண்டாம் உலக யுத்தம் முடிந்துவிட்டு இனிமேல் உலக நாடுகளுக்குள் சண்டைகளே கூடாது, உலக நாடுகளுக்கு இனிமேல் பிரச்சனைகளே கூடாது என்று அமெரிக்க அரசும் இங்கிலாந்து அரசும் சேர்ந்து முடிவு செய்கிறது. சேர்ந்து முடிவு செய்துவிட்டு அதற்கு என்ன செய்யலாம் என்று உலக பண்பாடுகளை உலக மக்களை ஒன்று கூட்டுவதற்கு ஐநா அவை என்று ஒரு அவையை உண்டு செய்கிறார்கள். அந்த ஐநா அவைக்குள் லிங்குஸ்டிக்ஸ் மற்றும் கல்ச்சுரல், மொழியியல் மற்றும் பண்பாட்டுக்கென்று ஒரு ஆய்வு நிறுவனத்தை நிறுவுகிறார்கள். அந்த ஆய்வு நிறுவனத்தின் நுழைவாயிலில் ஒரு சொல்லில் நாம் எழுதப்பட வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. ஒரு ஆணை பிறப்பிக்கப்படுகிறது. அங்கிருந்த ஜெர்மானியன் சொன்னான், உலகிற்கு பொது உடைமையை கொடுத்தவர்கள் நாங்கள், பொது உடைமையின் தோழனாக காரல் மார்க்சின் தத்துவத்தை அலங்கரித்தவர்கள் நாங்கள், எங்கள் மொழியில் நீங்கள் எழுதி வையுங்கள் என்று சொன்னான். ரஷ்யக்காரன் சொன்னான், இல்லை இல்லை, அந்த பொதுவுடைமை தத்துவத்தை உலகிற்கு கொண்டு வந்து சேர்த்து அரசாண்டு அரசின் சாட்சியாக நிற்பது ரஷ்ய அரசாங்கம், அந்த மொழியில் எழுதுங்கள் சொன்னான். சைனாக்காரன் சொன்னான், உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மொழியாகவும் அதிக மக்கள் பேசுகிற மொழியான மேண்ட்ரிங் என்கிற மொழி இருக்கிறது, மேண்ட்ரிங் மொழியில் நீங்கள் உள்ளே நுழைவாயில் எழுதுங்கள் என்று சொன்னான். ஐரோப்பியர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, எங்களுடைய ஆதி மொழியான ஆங்கிலத்தில் எழுதுங்கள், அதுதான் எலிசபெத்தின் ராணியின் வாயிலிருந்து வந்த சொல் என்றார்கள். அமெரிக்கர்களும் அதே ஆங்கிலத்தில் எழுதுங்கள் என்று சொன்னார்கள். அரபியர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, எங்களுடைய மொழி கலாச்சாரம் என்பது தொன்மையான மொழியியல் கலாச்சாரம் கொண்டது, ஆதி மொழிகளாக அறியப்படுகிற 5-6 மொழிகளில் அரேபிய மொழியும் ஒரு மொழி, அந்த மொழி என்று சொன்னார்கள். உடனே அந்த குழு வின்ஸ்டன் சர்ச்சில் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு உலக நாடுகள் முழுக்க போகிறது. உலக நாடுகள் முழுக்க போய்விட்டு நாம் இந்தியாவிற்கும் வருகிறது. இந்தியாவில் பெரும் மரியாதைக்குரிய அண்ணல் காந்தியடிகளை சந்திக்கிற போது அண்ணல் காந்தியடிகள் ஹிந்தி இல்லை இந்துஸ்தானியில் ஹேரா என்று அமைதி என்று எழுதுங்கள் என்று சொன்னார். இந்த குழு போகிறது. போய் ஏறத்தாழ 2 ஆண்டு காலம் சுற்றி முடித்துவிட்டு 1950ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி ஐநா சபையின் நுழைவாயிலில் போய் ஒரு மொழி எழுதியது. எந்த மொழியில் தெரியுமா அன்பு நண்பர்களே? முகவைமன் பெற்றெடுத்த கலியன் பூங்கொண்டு நான் சொன்ன யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று அந்த மொழி எழுதியது. அதற்கு அவர்கள் ஆய்வுக்கு சொன்னார்கள். அதற்கு அவர்கள் ஆய்வுக்கு சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? நாம் சண்டையிடக்கூடாது என்று ஒரு அவையை ஏற்படுத்தியிருக்கிறோம். நாம் உயர்ந்தவர்கள் இல்லை தாழ்ந்தவர்கள் இல்லை என்று ஒரு அவையை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஆப்பிரிக்கன் சொல்கிறான், நான் தான் வலிமையானவன்கிறான். ஆஸ்திரேலியன் சொல்கிறான், நான் தான் வீரமானவன் என்று சொல்கிறான். அரேபியன் சொல்கிறான், இல்லை இல்லை, நான் தான் செழுமையானவன் என்கிறான். ஆனால் உலகில் ஒரே ஒரு மொழிதான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னது. அந்த மொழியை கொடுத்த மண் இந்த மண். இந்த மண்ணிலிருந்து தான் திமிரோடு எதையும் அணுக முடியாது, அதற்கு மாறாக மனிதத்தோடு அணுகுவோம் என்கிற தன்னம்பிக்கையை நாம் உலகுக்கு கொடுத்தோம். அதனால் தான் இந்த மண்ணிலிருந்து போன பெரும் மரியாதைக்குரிய நம்முடைய அப்துல் கலாம் அவர்களால் உலகத்துடைய மத நல்லிணக்கத்தின் அடையாளமாய் மாறி போய் நிற்க முடிந்தது. நமக்கு எத்தனையோ பண்பாடு உண்டு. உங்களுக்கு தெரியுமா? இந்த மண்ணில் பிறந்த வீர பாட்டி வேலுநாச்சியை நாம் படித்திருக்கிறோம், கதைகளில் படித்திருக்கிறோம். ஆம், அது வீரத்தின் விளைநிலம் என்று. அந்த விளை நிலம், அந்த விதை விளைந்த ஊர் இந்த ஊர். இந்த ஊரில் பிறந்தவளுக்குத்தான் என் பாட்டிகள் எல்லாம் முக்காடு போட்டு வீட்டுக்குள் இருந்தபோது, என் பாட்டிகள் எல்லாம் பெண் என்றால் அடுப்புவதற்குத்தானே, பெண் என்றால் வீட்டு வேலை செய்வதற்குத்தானே என்று இருந்தபோது, இந்த நிலத்தின் மண் தான் நம்முடைய பெரும்பாட்டன்கள் மருதிருவர்கள் சின்ன மருது பெரிய மருது உதவியோடு நமக்கான மத நல்லிணக்கத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய நம்முடைய பெரும் மன்னர்கள் மாமன்னர்கள் ஹைதர் அலி திப்பு சுல்தானுடைய உதவியோடு முதல் சண்டையை, முதல் யுத்தத்தை, ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து முதல் யுத்தத்தை நடத்திய சிவகங்கை சீமை போர் என்பது அந்த முகவை மண்ணுடைய தொடர்ச்சி. நாம் எத்தனையோ நதிகளின் நாகரிகத்தை கொண்டிருந்தோம், எத்தனையோ நதிகள் நாகரிகம் கொண்டிருந்தோம். நம்மை சுற்றி நாரை பறக்க முடியாத 46 மடை கம்மா என்கிறோம். அது அறிவியலுடைய தொழில்நுட்பத்தில் சேர்ந்து போயிருக்கலாம். ஆனால் அதை மருதிருவர்கள் நாம் கட்டி முடிப்பதற்கு நமக்குள் பெரிய வீரம் இருந்தது. நாம் பெருமை கொள்வதற்கும் தன்னம்பிக்கை கொள்வதற்கும் இந்த ஊருடைய நிலவியல் அமைப்பே சாட்சியாக இருக்கும். அன்னை ஓடி வருகிற வைகை இன்று கால பெருவெளியில் நீரின் பற்றாக்குறையில் அது பெரிய கம்மாயோடு முடிந்து விடுகிறது. வைகை என்கிற ஒரு ஆறு இந்தியாவிலேயே கம்மாயில் கரைகிறது நம்ம ஊரில் மட்டும்தான். அதிலிருந்து தான் கலுங்குகளாக மாறி பிரிந்து போகிறது. அது அழகன்குளம் போய் சேருவதற்குள் ஆதி அந்த முடிந்து விடுகிறது. ஆனால் இந்த நிலவியல் அமைப்புக்குள் இருந்த பெருந்தன்மை, உலகத்தின் தொல்குடிகள் என்று நீங்கள் பார்க்கிற உங்கள் சாதியில் எல்லா சாதி மனிதர்களும் தோன்றிய ஊர் இந்த வைகை நகரத்தின் நாகரிகம்தான். கடைசி நாகரிகத்தின் தொட்டிலான முகத்துவாரம் குறித்து, முகவை குறித்து நமக்கு ஒரு பெரும் கனவை சுமப்போம். இது வெறும் சாதிக்கான கனவு இல்லை, இது வெறும் ஒரு பெருமைக்கான கனவல்ல. அதற்கு மாறாக மனிதம் போற்றுகிற கனவை முகவை மண் சுமக்க வேண்டும் என்கிற உறுதியை கொள்வோம். நமக்குள் கொண்டிருக்க தன்னம்பிக்கை தமிழ் இலக்கியம், தமிழும் நம்முடைய மொழியும், நமக்குள் இந்த மனிதமும் மனித நேயமும், நமக்குள் இருக்கிற நீரோடையாக சாட்சியாக இருக்கக்கூடிய பறவைகள் பறந்து போகிற அந்த முகவை மண்ணுக்குள் நமக்குள் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டும். முதல் மாந்தன் பிறந்த குமரி கண்டத்தின் ஆதிக்குடியான முதல் மாந்தன் பிறந்த ஊர்களில் இருக்கக்கூடிய முகவையும் ஒரு ஊர், அதுதான் முகத்துவாரமாய் மாறி நின்றது. அன்பு நண்பர்களே, நாம் கொள்ள வேண்டிய தன்னம்பிக்கை என்பது நம் சாதியின் பெயராலோ மதத்தின் பெயராலோ இல்லை. அதற்கு மாறாக முகவை என்கிற இந்த தாய்மடி நமக்குள் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும். அந்த தன்னம்பிக்கை நீரில்லாது சாகிற போது நீரை காதலிப்பதற்கும் நீரியல் மேலாண்மைக்கும் நமக்குள் இருக்கிற பிணக்குகளை தீர்ப்பதற்கும் அந்த தன்னம்பிக்கையை வளர்க்க வேண்டும். அதைத்தான் நம்முடைய தமிழ் இலக்கியங்களும் நம்முடைய இலக்கணங்களும் நம்முடைய மொழியும் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. அதை செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
முகவை மண்ணின் பெருமைகளை முத்தான தமிழில் அழகாக அழகு தமிழில் அலங்கரித்த ஐயா அவர்களுக்கு, மண்ணின் மைந்தர் அவர்களுக்கு நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி.